நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. நாட்டின் மிக உயரிய விருதுகளில் ஒன்று பத்ம விருதுகள். ஆண்டுதோறும் பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளில் கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல், பொறியியல், வர்த்தகம், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் போன்ற பிரிவுகளில் சேவையாற்றியவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினத்தன்று இந்த விருதுகள் அறிவிக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் ராஷ்டிரபதி பவனில் இந்த விருது விழா நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருதுகள் இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு பத்ம விருதுகள் வழங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது பேரில் ஏழு பேர் பத்ம விபூஷன், பத்தொன்பது பேர் பத்மபூஷன் மற்றும் நூற்றி பதிமூன்று பேருக்கு பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வாகியிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. கலைத்துறையில நடிகர் அஜித் குமாருக்கும் நடிகை சோபனா சந்திரசேகர், தொழிலதிபர் நல்லி குப்புசாமி இவங்க மூணு பேருக்கும் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்த அஜித் ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமா கொண்டாடிட்டு வராங்க.